ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ வந்து பைமோட்டில் வந்து நீங்கள் வந்து பே பண்ணியிருப்பீங்க சேல்ஸ் டீமில் இருந்து. நிறைய பேர்த்துக்கு மெயில் வரல. ஸோ மெயில் வராதனால SBO என்ன பண்ணியிருக்காங்க, டேரெக்டாக வெப்சைட்லேயே வந்து பே பண்ணுறதுக்கு உண்டான அந்த லிங்க்கை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணணும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்க, அந்த இன்ட்ரெஸ்ட் டு பை கூப்பனில் போயிட்டு உங்கள் இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் கொடுத்து இப்போ என்ன ஆக்டிவில் இருக்கோ, உங்களுக்கு ஆல்ரெடி SBOவில் கொடுத்த மெயில் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா பிரச்சனை இல்லை. இப்போ என்ன இமெயில் ஐடி இருக்கோ அதை கரெக்டாக கொடுத்து லாகின் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் இப்போ ஆக்டிவில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் கொடுங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்து உங்களுக்கு அப்ரூவ்னு வரும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து சப்மிட் பண்ணிட்டேன். ஸோ சப்மிட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து அப்ரூவ்ட் அப்படின்னு வந்துருச்சு. ஓகேவா? ஸோ அந்த அப்ரூவ்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு வந்து பேமெண்ட் வந்து பண்ணணும். ஸோ பேமெண்ட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கூப்பன் கோட் பர்ச்சேஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து டேரெக்டாக அந்த லிங்க் வந்து வந்துடும். சரியா? ஸோ இதுதான் வந்து அந்த லிங்க்கு. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டேரெக்டாக ஆப்குள்ளே போகும். அதில் போயிட்டு நீங்கள் எப்படி ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அந்த கூப்பன் கோடுடைய 9999 ரூபா மதிப்புள்ள அந்த கூப்பன் கோடை நீங்கள் வந்து ப்ராடக்ட் மாதிரியே ஆட் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் கார்ட்டில் ஆட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பே பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு ஒரு சின்ன சின்ன ப்ரொசீஜர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு கார்ட்டில் ஆட் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் ஹிஸ்டரி, நீங்கள் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஒரு ஆர்டர் வரும்ல, உங்கள் ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த இன்ட்ரெஸ்ட் டு பை கூப்பனில் போயிட்டு பேமெண்ட் வந்து அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணுறதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ SBO வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பேமெண்ட்டை வந்து கரெக்டாக பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு. அதுக்கப்புறம் SBO பைமோட்டுக்கு அனுப்புவாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஒர்க்கிங் டேஸ் ஆகும் உங்களுக்கு வந்து கூப்பன் ஜென்ரேட் ஆகி உங்களுடைய ஆப்பில் ஷோ ஆகிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணுங்கள், ஸோ இந்த கிளிக் டு பை ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து ஆப்பில் ஓப்பன் ஆகும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கூப்பன் கோடு தான். சரிங்களா? ஸோ நான் ஆல்ரெடி வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு இப்படி இருக்குது, நான் வந்து டிலீட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ ஆட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரியா? இங்கே பார்த்தீங்கன்னா 9999 ரூபா. இதை நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறம் வியூ கார்ட் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து கார்ட்டில் ஆட் ஆயிருச்சு. சரிங்களா? இந்த கூப்பன் கோடுடைய அமௌண்ட்டு. செக் அவுட் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இந்த செக் அவுட் நான் கொடுக்குறேன். ஸோ செக் அவுட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த பேமெண்ட் கேட்வேக்குள்ளே போகும். அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கேட்குது. ஸோ இந்த அட்ரஸ் வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கங்க. அப்படி இல்லைன்னா அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கங்க. சரியா? ஸோ அப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய 3 பேமெண்ட் ஆப்ஷன் கேட்குது. Credit card, debit card, UPI, PhonePe, GPay அந்த மாதிரி. கிரெடிட் கார்டில் வந்து ஒரு சின்ன இஷ்யூ வருது அப்படிங்கிறாங்க. ஏன்னா நீங்கள் பே பண்ணிங்கன்னா ஸோ டெபிட் கார்டு, UPI வந்து இமீடியட்டாக பேமெண்ட் போயிடும், அவங்க வெரிஃபை பண்ணிடுவாங்க அந்த UTR நம்பரை வச்சுட்டு. ஆனால் கிரெடிட் கார்டு வந்து கொஞ்சம் டைம் டிலே இருக்கிறதுனால அவங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு டைம் ஆகும். அதனால் வேண்டான்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் ஒருவேளை கிரெடிட் கார்டு பே பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு வந்து பே பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து ப்ளேஸ் ஆர்டர் அப்படின்ட்டு இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த இதில் ஜென்ரேட் ஆகும்.
பேமெண்ட் கேட்வேக்குள்ளே. ஸோ இதில் போயிட்டு மோஸ்ட்லி வந்து ஃபோன்பே, ஜிபே யூஸ் பண்ணுங்கள் யூபிஐக்கு. ஸோ கார்டு ஆப்ஷனாக இதுதான், டெபிட் கார்டு இல்லை கிரெடிட் கார்டு. அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா கிரெடிட் கார்டு, அப்படி இல்லைன்னா டெபிட் கார்டு. நெட் பேங்கிங் வேண்டாம். ஸோ மற்ற வேலட் இதில் எதுவுமே வேண்டாம். ஓகே, ஸோ இதை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். Mostly PhonePe, GPay, card. So இது வேண்டாம், இது வேண்டாம். ஓகே, ஸோ நீங்கள் கார்டு பே, ஃபோன்பே உங்களுக்கு தெரியும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோனில் இருக்கக்கூடிய ஃபோன்பே டைரெக்டாக ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து கார்டில் போகும்போது கார்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டெபிட் கார்டுடைய நம்பர், எக்ஸ்பைரி டேட்டு, பேக்கில் வந்து 3 நம்பர் இருக்கும், கோடு சிவிவின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை போட்டுட்டு கன்னியூ கொடுத்துருங்க. கன்னியூ கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து யூபிஐ ஐடி வரும். சரியா? அந்த யூபிஐ ஐடி போட்டுட்டு, சாரி யூபிஐங்கிற மாதிரி ஓடிபி வரும். ஓடிபி போட்டுட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்க. ஸோ அதான் வந்து பேமெண்ட் ப்ராசஸ். ஸோ ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ண உடனே சக்ஸஸ் ஆனோடனே ஒரு அந்த இது வரும் உங்களுக்கு. நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்க, இப்போ வந்து ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன்ல நான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு இந்த கன்ஃபார்ம் பேஜ் வரும், உங்கள் பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னு. அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை மறக்காமல் எடுத்துங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பண்ணிவிட்டு இதுதான் உங்களுடைய இது நான் வந்து ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணும்போது என்னுடைய ஆர்டர் ரெஃபரன்ஸ் நம்பர். சரிங்களா? ஸோ இதுதான் ரெஃபரன்ஸ் நம்பர். இதே மாதிரி நீங்கள் வந்து இந்த 9999 ரூபா பே பண்ணும்போது ஒரு ஆர்டர் ரெஃபரன்ஸ் நம்பர் உங்களுக்கு வரும். ஓகேவா? அதை மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த நம்பரை தான் நீங்கள் வந்து அந்த பேமெண்ட் ப்ரூஃப் அப்லோட் பண்ணும்போது யூஸ் பண்ணணும். நீங்கள் ஃபோன்பேயில் பே பண்ணாலும் சரி, ஜிபேயில் பே பண்ணாலும் சரி, அந்த ஜிபேவுடைய யூடிஆர் நம்பர் போட வேண்டாம். நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி பண்ணுறீங்க. ஸோ ஆர்டர் ரெஃபரன்ஸ் நம்பர் போடணும், அதை மறந்துடாதீங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவீங்க, ஆர்டர் நம்பரும் உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து SBI வெப்சைட்குள்ளே மறுபடியும் போயிட்டு, ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு மறுபடியும் சேம் இதே ஆப்ஷனில் போங்க, இன்ட்ரெஸ்ட் டு பை கூப்பன், அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு அப்லோட் பேமெண்ட் ப்ரூஃப். ஸோ இதில் என்ன பண்ணுவீங்க, ஃபஸ்ட்டு உங்களுடைய பைமோட் ஆப்பில் எந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு அந்த கூப்பன் கோடு வரணுமோ அதனுடைய இமெயில் ஐடி, அதில் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அது, பே பண்ண டேட்டு, அப்புறம் வந்து செலக்ட் பண்ண பேமெண்ட் மெத்தட் வந்து ஆன்லைன் தான் பண்ணியிருப்போம் அது. ஸோ பே பண்ண அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 9999. ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து ஃபோன்பேவோ ஜிபே நம்பரில் யூடிஆர் நம்பர் போடக்கூடாது. ஓகே, ஸோ ஆர்டர் ஐடி இருக்கும். ஓகேவா? நீங்கள் ஆர்டர் ஐடியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்களே, அதில் ஆர்டர் ஐடி வரும். ஸோ அந்த ஆர்டர் ஐடி தான் இந்த இடத்துல நீங்கள் வந்து ரெஃபரன்ஸ் நம்பரில் போடணும். அதே மாதிரி அந்த ஆர்டர் ப்ரூஃபு, ஃபோன்பே ஜிபேவோட ப்ரூஃபை தயவு செஞ்சு அட்டாச் பண்ணிடாதீங்க, அப்ரூவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ஆர்டர் ரெஃபரன்ஸ் நம்பரு அந்த ப்ரூஃபை மட்டும் அட்டாச் பண்ணுங்கள். சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்மிட் ஆயிரும். ஓகே, ஸோ இதுதான் ப்ராசஸ்ஸு. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஸோ நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். 31st தான் லாஸ்ட் டேட்டு. அதனால் நீங்கள் 31st வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவ் ஆகிறதுக்கே வந்து 12 ஹவர்ஸ் டைம் சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து 30க்குள்ளே வந்து நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துருங்க, கூப்பன் கோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து 12,999 ரூபா பே பண்ண வேண்டியது இருக்கும் ஜனவரி பே பண்ணிங்கன்னா. ஸோ அது நீங்கள் பே பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து ரிட்டன் வந்து 15,999 ரூபா கிடச்சிரும். சேம் ப்ராசஸ் தான், பட் அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ணுறது வந்து 3000 இன்க்ரீஸாக இருக்கும். ஓகேவா? இதுதான் ப்ராசஸ்ஸு. டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கீழே கேளுங்க. Thank you.